கர்த்தருடைய நாமம் மாத்திரம் இந்த இடத்துல மகிமைப்படுவதாக. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவில் ஒளித்து, என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, தீங்கு நாட்கள் நமக்கு நேரிடும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கூடாரத்தை நம்ம மறைச்சு வச்சு, அவருடைய ம அவருடைய மறை கூடாரத்தில் ஒளிச்சு வச்சுட்டு என்னை கன்மலை மேலே, உயர்ந்த கன்மலை மேலே உயர்த்துவாராம். அப்போ யாரை நம்ம சார்ந்திருக்கணும்? இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருக்கணும். இயேசு கிறிஸ்துவை எப்படி சார்ந்திருக்கிறது? அவரோடு கூட இருக்கணும். தீங்கு நாட்கள்லையும் அவரோடு கூட இருக்கணும். தீங்கு நாட்களில் அவரை என்ன செய்யக்கூடாது? ஒதுக்கி தள்ளக்கூடாது. நம்ம ஆண்டவரை மாத்திரம் உண்மையாக நேசிப்போம். அவர் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் நம்ம நடத்துவோம். அவர் செய்கிற ஒவ்வொரு செயலையும் நம்ம ஒத்துழைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.